ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்மையாக மழை பெஞ்சிருந்தது. என் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசிகிட்டே மாடியில் நின்றுட்டு இந்த மாதிரி தண்ணியாக இருக்குன்னு அவகிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அவள் உடனே ஒரு ஐடியா கொடுத்தா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன பண்ணுறேன்ட்டு. கப்பல் செய்யலான்னு சொல்லிட்டு தான் கப்பல் செய்ய சொல்லியிருந்தா. சரி, நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்ன வயசில் செஞ்சது இப்போ எதுவும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கப்பல் செஞ்சுட்டு இருந்தேன். அவள் சொன்ன மாதிரியே நானும் கப்பல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். செஞ்சது பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கப்பல் ஃபஸ்ட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் இருந்துட்டு சின்னதாக ஒன்று, பெருசாக இன்னொன்று செய்ய, சின்னதாக ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால நான் பெருசாக இன்னொரு பேப்பர் கிழிச்சி நான் பெரிய கப்பலாக செஞ்சிட்ருந்தேன். இந்த நோட்டு பார்த்திங்கன்னா நான் காலேஜ் லாஸ்ட் இயர் படிக்கும் போது வாங்கியிருந்தது, இது அப்படியே இருக்குது. சரி, இது இப்போது கப்பல் செய்கிறதுக்காக ரெண்டு பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கப்பல் செய்கிறதுக்காக பேப்பர் கட் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். சின்னதாக ஒன்று பண்ணியிருந்தேன், பெருசாக ஒன்று என் ஹஸ்பண்ட் சொன்னாங்கன்றதுக்காக பெரிய கப்பலாக ஒன்று பண்ணியிருந்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருந்தேன். எனக்கு அவ்வளோவா ஞாபகம் கரெக்டாக இல்லை, சின்ன வயசில் செஞ்சதுனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே, நான் கப்பல் விட போகிறேன்டி நீ சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் ரெண்டையும் செஞ்சுட்டு வேக வேகமாக மாடிக்கு போனேன். மாடிக்கு போயிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பலுமே விட ஆரம்பிச்சிட்டேன். கப்பல் விடும்போது ப்ளூடூத் வேறு கீழே விழுந்துட்டு இருந்துச்சு. அதை ஒன்று எடுத்து போட்டுட்டு விட்டுட்டு இருந்தேன். அந்தாண்ட போ இந்தாண்ட போன்னு சொல்லிட்டு நான் கப்பல் கிட்டே பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கப்பல் விட்டு பத்தே செகண்டில் பெரிய கப்பல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூழ்கிடுச்சு. பெருசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சின்னதை விட்டுட்டு இருந்தேன். சின்னது பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயும் அந்த கப்பல் அப்படியே இருந்தது. மாடியிலே நான் எவ்வளோ நேரமாக நின்றுட்டு இருந்தேன். சின்ன கப்பல் அப்படியே இருந்தது. ஆனால் பெருசு தான் பார்த்திங்கன்னா உடனே மூழ்கிடுச்சு. நானும் சரின்னு சொல்லிட்டு அந்த பெரிய கப்பலை எடுத்து போட்டு சின்ன கப்பல் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் அந்த பக்கம் போகுது இந்த பக்கம் போகுதுன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டே இருந்தேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.